Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலுமே இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் அந்த கஷ்டத்திலிருந்து முற்றிலுமாக வந்து வெளிவரலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். முதலில் மேஷம் ராசியினருக்கான ஒரு வரி மந்திரம்: ஓம் வாக் தேவ்யஷ வித்மஹே சர்வ சிஸ்தாஹி தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். அடுத்தது ரிஷபராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம்: சுக்லம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோப சாந்தையே. இதுதான் வந்து ரிஷபராசினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். அடுத்தது மிதுன ராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம்: ஓம் நாராயண வித்மஹே வாசுதேகாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இதுதான் மிதுன ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருவரும் வந்து சொல்ல வேண்டிய மந்திர வரிகள். கடக ராசினர் முயற்சிக்கு முக்கியத்துவம் தந்தால் வெற்றி நமக்கே. இதுதான் நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திர வரி. அடுத்தது சிம்ம ராசியினர் சொல்ல வேண்டியது: ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திரர் பலம் தேமகி சதா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதி வச்சு கூட இதை தினமும் வந்து சொல்லிட்டு வாங்க. அடுத்தது கன்னி ராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம்: ஞானந்தமயம் தேவ நிர்மல ஸ்படிக கிருத்திகம் ஆதாரம் ஸ்வர்ண விஞ்ஞானம் ஹைகிரீவ முபாஷ்மஹே. இதுதான் கன்னி ராசியினர் சொல்ல வேண்டியது. அடுத்தது துலாம் ராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியே நமக. இதுதான் துலாம் ராசியினர் சொல்ல வேண்டியது. விருச்சிக ராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம்: சிறப்புறு மணியே செவ்வாய் தேவ குறைவிலா தருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனை அவதிகள் நீக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். அடுத்தது தனுசு ராசியினர் சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசகிரக தோஷமின்றி கடாட்சி தருவாய். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். அடுத்தது மகர ராசியினர் சொல்ல வேண்டிய மந்திர வரிகள் என்னென்னா, ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹி வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். இதுதான் மகர ராசியினர் சொல்ல வேண்டிய வரிகள். அடுத்தது கும்பராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம்: கஜானனம் பூத கானதி சேவிதம் கபித ஜம்பு பலசாரம் பக்ஷதம் உமா உமாசூதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இதுதான் கும்பராசினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். அடுத்தது பார்த்திங்கன்னா மீன ராசினர், கடைசி ராசி மீன ராசினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாஷாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இதுதான் மீன ராசியினர் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம். இப்போ பன்ன பன்னிரெண்டு ராசிகளுக்கான ஒரு வரி மந்திரம் வந்து பார்த்துட்டோம். இந்த மந்திர வரிகளை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீங்கள் எத்தனை நாளைக்கு சொல்லணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதெல்லாம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து கடவுளை நினச்சி உங்களுடைய கஷ்டம் தீரணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டுறீங்களோ அப்பொழுதெல்லாம் தாராளமாக இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களுடைய ராசிக்கேற்ப நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனப்பாடம் பண்ணிவிட்டு, இல்லை எப்பொழுதுமே எழுதி கூட பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய ஆண்களாக இருந்தால் உங்களுடைய வாலெட்டில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பெண்களாக இருந்தால் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட இருக்கிற மாதிரி அந்த வரிகளை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு விதத்தில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் கொண்டு போகிற ஹேண்ட்பேக்கில் கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திர வரிகளை உங்களுடைய ராசிக்கேற்ப எப்பொழுதெல்லாம் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லது. குறைந்தபட்சம் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மந்திர வரிகளை தினமும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, இல்லை எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலுமே, இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியே கிடைக்க மாட்டேங்குதுன்னா இதை சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான், எல்லாமே ஜெயத்தில் தான் கண்டிப்பாக கொண்டு போய் முடியும். ஸோ உங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு மந்திரத்தை எப்பொழுதுமே நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த வரிகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நன்மையை கண்டிப்பாக வந்து தரும். நீங்கள் வேண்டிய விஷயங்கள் வாழ்க்கையில் எது எது நடக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்களோ, திருமணம், வேலை, குழந்தை மற்றும் நல்ல வாழ்க்கை, இல்லை நல்ல பிள்ளைகள், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக இந்த வரிகளானது தரும். நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வரிகளை தரேன், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களை சார்ந்த நபர்களும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே கண்டிப்பாக தேவைப்படும். நன்றி.